டே செவன்டீனோட செகண்ட் ப்ரோமோ தாங்க சொல்லணும். தரமான ப்ரோமோ தாங்க சொல்லணும். என்னன்னு தானே யோசிக்கிறீங்க? வேற ஒன்றும் இல்லைங்க. நம்ம பாருக்கும் திவாகருக்கும் சண்டைங்க. என்னடா சொல்கிறீங்க? நேற்று வரைக்கும், போன வாரம் வரைக்கும் அண்ணனும் தங்கச்சியுமா பாச மழை பொழிஞ்சிட்டு இருந்தாங்க. ரெண்டு மூணு நாளாக நம்ம தர்பூசணி பழத்துக்கு என்ன தான் ஆச்சோ தெரியல. டார்லிங், நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டோமா, உன் கண் அழகாக இருக்குது, காது அழகாக இருக்குது, அப்படி இப்படின்னு நம்ம திவாகர் தர்பூசணி பழம் வந்துட்டு பாருவை வர்ணிச்சுக்கிட்டே பின்னாடியே சுற்றிட்டு இருந்தார். இங்கே தொட்டுக்கிட்டாங்க, தொட்டுக்கிட்டு கடுப்பாயிட்டு இருந்தாங்க நம்ம பாரு. இன்னைக்கு எதனாலன்னு தெரியல, அவங்களுக்குள்ள வந்துட்டு ஒரு பெரிய சண்டை வெடிச்சிருச்சு. பாரு வந்து கோவமா, நீ சொல்கிறது என்னால் கேட்கவே முடியாது, உனக்காக நான் என்னெல்லாம் பேசியிருக்கேன்னு எனக்கு தெரியும், நீ வந்துட்டு இது பண்ணாத, எனக்கு தேவையே இல்லை போ, என்னால் நீ சொல்கிறது கேட்கணுமா, நீ சொல்கிறதானம்மா கேட்குறேன்னு திவாகர் ஒரு பக்கம் சொல்ல, என்னால் முடியாதுன்னு சொல்கிறல போயா அப்படின்ட்டு கோவமா போடா அப்படின்ட்டு எல்லாமே வந்துட்டு சொல்லிட்டு கோவமா போய் ஒரு இடத்துல உட்காடுறாங்க. அப்போ நம்ம தர்பூசணி பழத்துக்கு கோவம் வந்துச்சு பாருங்களேன். உடனே பாரு என்ன சொல்கிறாங்கன்னா, நீ நல்லா தானே சாப்பிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்லிட்டு, ஏன் நீ எல்லாம் சாப்பிடலையா, நீ எல்லாம் என்ன என்ன சாப்பிட்ற, நீ சும்மா ஓவராக பண்ணிட்டு இருக்காத, நீ கூட தானே சாப்பிட்ற அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கத்திட்டு இருக்காரு. சீன் போடாத சும்மாவே அப்படின்ட்டு கத்துறாரு. கோவத்துல இருந்து கையில் வச்சுட்டு இருந்தா அந்த பேடெல்லாம் தூக்கி எறிகிறாரு. பாரு ஏ போயா போயா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் உக்காந்துக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எங்கள் சபரி போடு அப்படி போடு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்து ஒரு மாதிரி சைகை வந்து பண்ணிட்டு இருக்காரு. நம்ம தர்பூசணி பழம் அந்த பேடெல்லாம் தூக்கி போடும்போது என்னவா இருக்கும், ஒரு வேளை தர்பூசணி பழம் பாரு கிட்ட ஏதாவது வேணும்னே சில்மிஷம் பண்ணி காண்டாயிட்டாங்களா பாரு, இல்லை பாரு சொல்கிறத கேட்காம இவர் வந்துட்டு அதிகமான மார்க்குகளை கொடுத்து செலக்ட் பண்ணிட்டாரோ, ஒரு வேளை அதுதான் இருக்குமோ, இல்லை இது இருக்குமோ, என்ன ஏதுன்றதை எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.